இந்தியாவில் அடுத்து என்ன நடக்கும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு வெப்ப அலை வீசிட்டு இருக்குங்க. என்ன, நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண போறோமா, இல்லைன்னா முழு அளவில் பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்க போறோமா? ஏன்னா இந்தியாவே கொதிச்சு போயிருக்குங்க. இந்தியாவுள்ள ஒவ்வொரு குடிமகனும் என்னங்க இப்படி நடந்துருச்சு, ஏதாவது ஒன்று பண்ணணும், மோடி அவர்களே உடனே ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தனக்கு நடந்த மாதிரி இந்தியாவுள்ள ஒவ்வொரு குடிமகனும் அப்படி கொதிச்சு போயிருக்கிறாங்க. கடந்த 22/4/2025 அன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய யூனியன் பிரதேசமான ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அனந்த் டாக் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் பைசரன் மெடோஸ் அப்படிம்பாங்க, புல்வெளி, அங்கே வச்சு மத்தியானம் ஒரு 2:30 3 மணிக்குள்ள பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் ஒரு 7-8 பேர், அதில் 3-4 பேர் வந்து பாகிஸ்தான் ஆர்மியை சேர்ந்தவங்க அப்படின்னே சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்தியாவிலிருந்து நம்ம போன டூரிஸ்ட் சுற்றுலாக்காரங்க அவங்கள சரமாரியா எந்திர துப்பாக்கியில் சுட்டு முதல்ல 28 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து 26 பேர் சொல்கிறாங்க. இது வரைக்கும் அஃபிஷியலாக நமக்கு ஒரு பெரிய ஒரு தகவல் வரல. இன்னமும் ஒரு 15-20 பேர் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை பாகிஸ்தானிலிருந்து வந்த அல்லது பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற அந்த தீவிரவாதிகள் நடத்தி காமிச்சிட்டாங்க. நம்ம அப்பாவியான கையில் எந்த வித ஆயுமே இல்லாமல் நிராயுதபாணியாக இருந்த நம்ம டூரிஸ்ட்டை, இந்தியாவை சேர்ந்த நம்ம பிரஜைகளை, நம்ம சகோதரர்களை, சகோதரிகளை அந்த பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் சுட்டு கொண்டுட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நீங்க அப்படின்னு அவங்களெல்லாம் செக்அப் பண்ணி லேடிஸை ஓரம்போ, மீதி ஆட்கள்லாம் வந்து நீங்க யார இந்துவா அப்படின்னு இந்துவா கன்ஃபார்ம் பண்ணிட்டு, இது மிகப்பெரிய ஒரு ஹிந்து ஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்து வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நபர்களை நான் முஸ்லீம் சொன்னா கூட சட்டையெல்லாம் அவரு எங்க பாப்பா சுண்ணத்து பண்றியா பார்ப்போம் அப்படின்னு செக்அப் பண்ணிட்டு ஹிந்துவா பார்த்து சுட்டு 26 பேர் அகால மரணம் நடத்தி விட்டார்கள். அது இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த வந்த தீவிரவாதிகள் ஒரு 5 முதல் 7 பேர்னு சொல்றாங்க இல்லையா, அத்தனை பேரும் சில பேர் பாடியில கேமரா பொருத்திருக்காங்க, சில பேர் அவங்க கன்னுலேயே அந்த எந்திர துப்பாக்கிலேயே கேமரா பொருத்திருக்காங்க. எப்படி சுடும் போது அப்படியே அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை அவங்க சார்ந்த அந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு போட்டு காமிச்சு இளைஞர்களுடைய மனதை மாற்றி என்னமோ இவங்க பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகள் மாதிரி அவங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரி பாடி கேமெல்லாம் வச்சிருந்து பண்ணாங்க. இது மிக கொடூரமான செயல். இப்படி ஒரு அப்பாவி பொதுமக்களை வந்து நிராயுதபாணி இருக்கவங்களை வந்து சுட்டுக் கொல்றது அப்படிங்கிறது உலகத்தில் யாராலையும் சகிக்கவே முடியாது. இந்தியா முழுவதும் கண்டன குரல், உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு கண்டன குரல். எல்லாத்துக்குமே தெரியுங்க, இது பாகிஸ்தான்ல இருந்த பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஒரு பயங்கரவாதி தீவிரவாத குழு தான் பண்ணியிருக்கு. அவங்களுடைய ஒரு சப் கேட்டகரி ஒருத்தர் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனால் கூட பாகிஸ்தான் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாத அப்பா மாதிரி வெளி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நடவடிக்கை எடுக்கலன்னா எப்பங்க எடுக்கிறது? உலகம் முழுவதும் மோடி அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்திய ஒரு தலைவர், அன்டிஸ்பியூட்டபிள் லீடர் அப்படின்னு மோடிக்கு வெளிநாட்டில் போகிற பேரு. இந்தியாவிலையும் அப்படித்தான். இந்தியாவிலையும் பார்த்தோன்னா எந்த டெசிஷன் எடுத்தாலும் பயங்கரமாக எடுப்பார் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன செய்ய போறீங்க மோடி அவர்களே? நீங்க இதுல வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இனிமேல் பாகிஸ்தானில் அந்த தீவிரவாதிக்கு பயந்து யாரும் அங்க போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வராது. காஷ்மீர்ல இது வரைக்கும் நல்லா சுற்றுலா சுற்றுலான்னு சொல்லி நிறைய பேர் டூரிஸ்ட் போயிட்டே இருந்தாங்க, எல்லாம் பயந்துட்டாங்க. நேற்று வரை இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று இருந்த அந்த பகல்காம் அந்த டவுனு இன்னைக்கு ஒரு கோஸ்ட் டவுன் ஆகி போச்சு. ஒரு ஆள் நடமாட்டம் என்பது லோக்கல் ஆள் கூட வெளியே வரலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பேய் பங்களான்னு சொன்ன மாதிரி அது பேய் குடியிருக்கின்ற ஒரு பகல்காம் டவுன் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்ப இதை மாத்தணும்னா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் திரு மோடி அவர்கள் வந்து அப்படியே சவுதி அரேபியா டூரை கட் பண்ணிட்டு உடனே வந்து ஏர்போர்ட்லயே மீட்டிங் எல்லாம் போட்டாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு external affair minister, home minister Ajit Doval, national security adviser அப்படின்லாம். நேற்றுக்கு 23/4/2025 அன்னைக்கு நம்ம கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி, அதாவது பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு, அதுல பிரதம அமைச்சர், ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் Amit Shah, external affairs minister Jaishankar, IB ரா chief, army chief, plus நம்ம national security adviser Ajit Doval, இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அப்பதான் சொன்னாங்க, இந்த இதில் வந்த 6-7 பேர் வந்தாங்க இல்லையா அந்த பயங்கரவாதிகள், அதில் 3-4 பேர் வந்து அந்த பாகிஸ்தான் ஆர்மியை சேர்ந்தவர்கள் அப்படிதான் எங்களுக்கு தகவல் இருக்கு. ஆனா இந்த வந்த நபர்களை பற்றி தகவல் யார் கொடுத்தாலும் சரி 20 லட்ச ரூபா நாங்க உடனே வெகுமதி கொடுக்குறோம் நாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. நம்பர் 1. நம்பர் 2, அந்த தகவல் பத்திரமா வச்சிருப்போம் நாங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்த நடவடிக்கையெல்லாம் நாங்கள் பாகிஸ்தான் மேல எடுக்கிறோம். பாகிஸ்தான் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாத ஊமச்சாமி மாதிரி அவங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அப்பாவியா பேசிட்டு இருக்காங்க, அவங்க தாங்க எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அவங்க மிலிட்ரி சீஃப் வந்து இந்தியாவுக்கு எதிராக விஷத்தை கக்கி பேசினார். இந்தியா எப்பவுமே பில்ட் ஆயிட்டா இருக்கணும்னு சொல்லி அங்க மிலிட்ரி சீஃப் தான் சொன்னாரு. அப்போ பாகிஸ்தான் நீங்க என்ன ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னா நீங்க தானே ஊக்குவிக்கிறீங்க. பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு டெரரிசம் தானே, ஹெவன் சொல்லலாம், சொர்க்க பூமி டெரரிஸ்டுக்கு பாகிஸ்தான் அப்படின்னு இருக்கிறதுனால நாங்க இந்த முடிவு எடுக்கிறோம், ஒரு 7-8 முடிவு நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்பர் 1, இண்டஸ் ரிவர் அப்படிம்பாங்க. இண்டஸ் அப்படிங்கிற ஆறு இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லையும் ஓடுது. அந்த ஆறு மிகப்பெரிய ஒரு வற்றாத நதி, ஒரு மிகப்பெரிய மெயின் ஆறு. அதுல உடைய கிளை நதிகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு 5 நதி சொல்லுவோம் நம்ம. ராவி, பியாஸ், சட்லஜ், ஜீலம், ஜெனாப் அப்படிம்பாங்க. இந்த 5 கிளை நதிகள் இண்டஸ் ரிவர்ல வந்து, இண்டஸ் ஆறுல வந்து மொத்தமா ஆறு போய் தண்ணியா போய் பாகிஸ்தானுக்கும் போகுது. பாகிஸ்தான்ல உள்ள பஞ்சாப், சிந்த் அந்த ஏரியாவுக்கு தண்ணி கொடுக்குது. இப்ப என்ன சொன்னாங்க இந்தியா, என்ன சொன்னாங்க இப்ப அந்த கேபினெட் கமிட்டி மீட்டிங் ஆன் செக்யூரிட்டியில, இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை புட் ஆன் ஹோல்ட், அதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். நிறுத்தி வச்சா என்ன ஆகும்? தண்ணி தரமாட்டோம், அதிகமாக வெள்ளம் வந்தது வச்சுக்கோங்களேன், அதை பற்றி தகவலை நாங்கள் உங்களுக்கு தரமாட்டோம், நாங்கள் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் இதெல்லாம் நாங்கள் தயார் பண்ணுவோம், எங்க இஷ்டம், நீங்க என்னையா கேட்கறது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி பண்ணனா ஏறத்தாழ பஞ்சாப் சிந்த் ஏரியாவில் உள்ள பாகிஸ்தானிய மக்கள் 20 லட்சம் பேருக்கு இன்னும் குடிக்க தண்ணி கிடைக்காது, குளிக்க தண்ணி கிடைக்காது, கழுவ தண்ணி கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் இப்ப நம்மளை தள்ளிருச்சு. இது இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை நாங்க புட் ஆன் ஹோல்ட் பண்றோம். நம்பர் 2, அட்டாரி, அதே மாதிரி வாகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு ஒரு நமக்கு வாகா பார்டர், அவங்க அட்டாரி அப்படி ஒரு பார்டர் இருக்கு. அங்க வந்து சிட்டிசன்ஸ் வந்து ஈஸியா வரலாம் போகலாம். அதை நாங்க உடனடியாக பார்டர் க்ளோஸ் பண்றோம், இனிமேல் not allowed, நீங்க யாரும் இங்க வர முடியாது, வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணிடுறோம் உடனே அப்படின்ட்டாங்க. இனிமேல் நாங்க வந்து பாகிஸ்தானியர்களுக்கு இந்தியாவுக்கு வர்றதுக்கு விசா தரமாட்டோம், புதிய விசா கொடுப்பது சஸ்பெண்டட், நிறுத்தி வைக்கிறோம், ஒருத்தருக்கும் கிடையாதுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி ஏற்கனவே பழைய விசா வாங்கி அந்த பாகிஸ்தானியர்கள் விசா வாங்கி இந்தியா வந்திருப்பாங்கல்ல, அந்த இந்தியா வந்த நபர்களுக்கு நாங்க அந்த விசாக்களை கேன்சல் பண்றோம். 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க பாகிஸ்தானுக்கு ஓடி போயிருங்க, இங்க பாகிஸ்தானுக்கு இங்க வேணாங்க எங்களுக்கு அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சார்க் விசான்னு சொல்லுவாங்க, சார்க் கண்ட்ரிஸ் சொல்லுவாங்க, அந்த இதுல நிறைய பேருக்கு பாகிஸ்தானர்களுக்கு விசா கொடுத்து அவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க. அந்த சார்க் விசாஸ் மட்டும் நாங்க ரிவோக் பண்றோம், திரும்ப பெற்றுக் கொள்கிறோம், உடனடியாக 48 மணி நேரத்தில் ஓடி போயிரு, நீ பாகிஸ்தானுக்கு போய் இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்ல பாகிஸ்தான் ஹை கமிஷன் இருக்கு, பாகிஸ்தான்ல நம்ம ஊர் ஹை கமிஷன் அதாவது தூதரகம் இருக்கு. இதுல 65 பேர் மெம்பர், உடனே டவுன் சைஸ் பண்றோம், 35 பேர் தான் இனிமேல், மீதி உள்ளத்தை எல்லாத்தையும் நாங்க எங்க ஆட்களை வித்ரா பண்ணிக்கிறோம், உங்க ஆள் எடுத்துக்கோ, இனிமேல் தேவை இல்லையா நீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நிறைய டிப்ளமேட்ஸை வித்ரா பண்றோம் நாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் விட அந்த பாகிஸ்தான் எம்பசி இந்தியாவில் இருக்கு இல்லையா, அதுல டிஃபென்ஸ் அதாவது military, army, air force, navy இந்த மாதிரி சேர்ந்த ஆபீசர்ஸ் அட்டாச்சி சொல்லுவாங்க, அவங்க வந்து இங்க இருப்பாங்க, அந்த தூதரகத்தில் இருப்பாங்க. அவங்கள பூரா நாங்க பெர்சனா நான் கிரேட்டா அப்படின்னு டிக்ளேர் பண்றேன். அதாவது இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரிகின்ற பாகிஸ்தானை சேர்ந்த ஏர்ஃபோர்ஸ், நேவி, ஆர்மியை சேர்ந்த அலுவலர்களை நாங்க பெர்சனா நான் கிரேட்டா என்று டிக்ளேர் பண்றோம். பெர்சனா நான் கிரேட்டா அப்படின்னா லத்தீன்ல அன்டிசைரபிள் பெர்சன் என்று அர்த்தம். இது வரைக்கும் அந்த நபர்களுக்கெல்லாம் டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி இருந்தது. அவங்க ஏதாவது இந்த நம்ம நாட்டில் இந்தியாவில் தப்பு பண்ணாங்கன்னா இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியாது, அவங்களை டிபோர்ட் பண்ணி தான் அனுப்பலாம். இப்போ பெர்சனா நான் கிரேட்டா என்று இந்திய அரசாங்கம் அங்க அவங்களை டிக்ளேர் பண்ணதுனால அவங்களுக்கு எந்த இம்யூனிட்டியும் கிடையாது, உடனே நாடு திரும்புங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களும் ரிட்டாலியேட் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்க இல்லையா? அதனால நம்ம இந்தியா நம்ம ஆட்களையும் அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருக்க நம்ம எம்பசில இருந்து எல்லாத்தையும் வித்ரா பண்ணிக்கிட்டாங்க. இப்படி அவங்களுக்கு நோ இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி உடனே வித்ரா பண்ணிக்கிட்டாங்க. இப்படி இம்யூனிட்டா நேற்று கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து இப்படிப்பட்ட இதெல்லாம் எடுத்து நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்திருக்கிறோம். பாகிஸ்தான் இப்பமா திருந்துங்க, நீங்க உண்மையிலேயே இந்த மாதிரி பயங்கரவாதத்துக்கு விரோதவாதத்துக்கு நாங்கள் செயல்பட மாட்டோம், பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம், துணை போக மாட்டோம் சொல்லி டிக்ளேர் பண்ணுங்க, உண்மையில் தெரியப்படுத்துங்க வெளிப்படையாக. இல்லைன்னா உங்க மேல மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லிட்டாங்க. இப்போ இன்னைக்கு 24/4/25 அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம அடுத்த நாள் எடுக்க போற கடுமையான நடவடிக்கை, அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா இல்லைன்னா ஃபுல் ஃபிளஜ்டு அந்த அட்டாக் பண்ணி ஏதாவது பண்ண போறோமாங்கிறதுல அது விஷயமா ஆல் பார்ட்டி மீட்டிங் மோடி அவர்கள் தலைமையில் இன்னைக்கு நம்ம கூட்டிருக்கோம். உடனே பாகிஸ்தான் சுதாரிச்சுக்கிட்டு ஆர்மி மிலிட்ரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நாங்கள் ஆல் பார்ட்டி மீட்டிங் இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. இந்தியா நடவடிக்கை எடுத்துருச்சுல்ல, தூதரகத்தை மூட போறாங்கிறாங்க, இண்டஸ் ரிவர் வேலி இது பண்ண சொல்றாங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இது நாங்களும் அதே மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு மீட்டிங் போட்டு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அவங்களும் இதே மாதிரி கவுண்டர் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் கூட பாகிஸ்தான் அரசாங்கம் இந்தியாவை எப்படியாவது முதுகல் உடம்பெல்லாம் ப்ளீட் பண்ண வைக்கணும்னு நினைச்சு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்போ மோடி அவர்களே, நீங்க வந்து இந்தியாவிலிருந்து நேர பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்கலாமா? அந்த பயங்கரவாதிகள் அமைப்பு கட்டடங்கள் மீது தாக்கி அவங்களை அழிக்கலாமா அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்ட்ரா டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குங்க. ஏன்னா அமெரிக்காவில் அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அதுல மூளையாக செயல்பட்ட அந்த முக்கியமான தீவிரவாதி பயங்கரவாதி பாகிஸ்தான்ல தானே பதுங்கி இருந்தார் ரொம்ப நாளா, பாகிஸ்தான் தான் அடக்கல் கொடுத்தது. அப்ப அமெரிக்கா என்ன சொன்னாங்க, ஏங்க எங்க ஊர்ல ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி அதிகமான நபர்களை கொன்ற ஒரு தீவிரவாதி உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்கள போய் அடிச்சு கொல்றதுக்கு எங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார வரம்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்காவில் சொன்னாங்க இல்லையா? அப்படிதானே பராக் ஒபாமா போய் பண்ணாரு அவரு. அதே ஜூரிஸ்டிக்ஷன் உங்களுக்கு இருக்குங்க. உங்க ஊர்ல அப்பாவி மக்களை கொன்ன அந்த டெரரிஸ்ட் எங்க வேணாலும் போய் வேட்டையாடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அதனால இன்னும் இன்றோ நாளையோ அல்லது ஓரிரு நாட்களுக்குள்ளேயோ மோடி அவர்கள் எக்ஸ்ட்ரா டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷனை பயன்படுத்தி பாகிஸ்தான்ல போய் அடிச்சு இந்த தீவிரவாதிகளை கருவோடு வேற இருப்பார் அப்படின்னு இந்திய மக்கள்லாம் எப்ப சொல்லுவாரு, அதை பற்றி செய்வாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படி பண்ணா மட்டும்தான் மோடி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வரும். இனிமேல் டூரிஸ்ட் நம்ம பயம் இல்லாம காஷ்மீருக்கு போகலாம், அது நம்ம நாடு, நம்ம நாட்டில் உள்ள ஒரு சுவிட்சர்லாந்தை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதை விரைவில் செய்வார்கள் என்று நம்புகிறோம். ஏனால் இந்தியா முழுக்க இன்று மிக ஆழ்ந்த சோகத்தில் கோபத்தில் மக்கள் இருப்பதால் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு சாமானியாகிய நானும் வேண்டுகிறேன், நம்புகிறேன்.